Hello all, Bigg Boss season 7ஓட, அதாவது பிக்பாஸ் சீசன் 7 மலையாளத்தோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 6 டேஸ் டு கோன்னு சொல்லிட்டு கவுண்ட் டவுன் ப்ரொமோ வந்திருக்கு. இனிமேல் டெய்லி ஒவ்வொரு ப்ரொமோ வந்துட்டே இருக்கும் மக்களே. யூஸ்வலாக பிக்பாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடியே வந்து கவுண்ட் டவுன் ப்ரொமோ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 5 days to go, 4 days to கோன்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி பிக்பாஸ் ப்ரொமோ எல்லாமே வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது என்டையர் சீசனுமே வந்து இது வரைக்கும் இல்லாத மாதிரி ஒரு புதுசான ஒரு பிக்பாஸ் சீசன் நம்மளுக்கு பார்க்க முடியும். இந்த வாட்டி வந்து எல்லா ப்ரமோலையும் வந்து கேம்ஸோட ரூல்ஸை பற்றி தான் வந்து மோகன்லால் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இந்த வாட்டி கேம் எப்படி இருக்கணும் நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் வந்து எடுத்துன்னு வந்தாங்க. எப்போவுமே இருக்கிற மாதிரி கேப்டன்சி டாஸ்க் இருக்காது, அதே மாதிரி லக்ஸரி பட்ஜெட் இருக்காது, சேஃப் கேமர்ஸை வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டோம், அதே மாதிரி நல்லவன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேமர்ஸையும் வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டோம், எல்லாருமே இறங்கி ஆடினா தான் இந்த வாட்டி கப்புன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி தான் வந்து ஒரு ப்ரமோ வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹவுஸ்மேட்ஸ், அதாவது டம்மி ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி கதை பேசின்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் மோகன்லால் வந்து இந்த மாதிரி மற்றவங்களை பற்றி கோசிப் பண்ணுறதெல்லாம் இனிமேல் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இனிமேல் கோசிப்பே கிடையாதா? அப்போ கோசிப் இல்லைன்னா எப்படி பிக்பாஸ்? பிக் பாஸ்னாலே வந்து கோசிப் தானே அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனால் இந்த வாட்டி சீசனில் கோசிப்பே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல் எடுத்துன்னு வராரு. ஸோ இதுதான் வந்து இந்த கவுண்ட் டவுன் ப்ரமோவில் வந்து காமிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய ரூல்ஸ் இருக்குது, இதில் இன்னொரு ரூல்ஸ் கூட வந்து ஆட் ஆயிருக்கு. இப்போ இனிமேல் எத்தனை ரூல்ஸ் வருமோன்னு தெரியலையே. நம்ம இது வரைக்கும் பார்த்த பிக் பாஸை விட ஒரு புதுசான பிக்பாஸ் தான் வந்து இந்த வாட்டி சீசன் 7ல் வந்து நம்ம பார்க்க போகிறோம்னு நினைக்கிற மக்களே. 6 days to go here after, இனிமேல் வந்து ஒரு 6 நாள் தான் இருக்குது. ஆகஸ்ட் 3 அன்னைக்கே பிக்பாஸ் சீசன் 7 ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஒஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது இந்த சீசன் சொல்லிட்டு. எனிவே ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்த சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.